முட்டை தருவத்தி திரு நகையத்தி கீரை சத்தி சரவண முத்தி குரு வித்து குருவரனோதும் முக்கட் வர சுருதியில் முற்பட்டது கற்பி திருவரும் முப்பது மூவர் கத்தமரும் அடி பேண பத்து தலை தத்தை கனைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்தர் கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பச்சத்துடன் ரட்சி தருளுவதொரு நாளே கடமிதை குத்தி புதை குப்பிடியன முது பூவை கொட்டு நண்பற்றவனரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பரவல பெருமாளே